இன்றைய கர்த்தருடைய வார்த்தை 1 நாளாகமம் 13ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். 1 நாளாகமம் 13ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். தேவனுடைய பெட்டி ஓபேத் ஏதோமின் வீட்டிலே அவனிடத்தில் 3 மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத் ஏதோமின் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார். கர்த்தர் ஓபேத் ஏதோமின் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நாம் இந்த வசனத்தை அல்லது இந்த சூழ்நிலையை ரொம்ப ஈஸியாக நாம் வாசித்து விட்டு போய்விடுவோம். கர்த்தர் ஓபேத் ஏதோமின் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார். அவர் ஓபேத் ஏதோமினுடைய வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதிப்பதற்கான காரணத்தை 14ஆம் வசனத்தினுடைய முன்பகுதி சொல்லுகிறது. தேவனுடைய பெட்டி ஓபேத் ஏதோமினுடைய வீட்டிலே அவனிடத்தில் 3 மாதம் இருக்கையில் அப்படின்னு போட்டிருக்கு. தேவனுடைய பெட்டி ஓபேத் ஏதோமினுடைய வீட்டுல அவங்ககிட்ட 3 மாதம் இருக்கையில் அப்படின்னு போட்டிருக்கு. ஈஸியா உடன்படிக்கை நம்ம பெட்டி நம்ம வீட்டுல இருந்தா ஆசீர்வாதம் எளிமையாக சொல்லலாம். ஆனால் இந்த உடன்படிக்கை பெட்டி ஓபேத் ஏதோமுடைய வீட்டுல இருந்தது ஆசீர்வாதத்திற்கு மிக மிக முக்கியமான காரணம் தான். இந்த ஓபேத் ஏதோமுடைய வீட்டுல இந்த உடன்படிக்கை பெட்டி எந்த சூழ்நிலையில வந்துச்சு, அப்போ ஓபேத் ஏதோமுடைய மனநிலைமைகள் எப்படி இருந்திருக்கும், அப்போ ஓபேத் ஏதோம் எப்படி இருந்திருப்பாரு அப்படின்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக ஓபேத் ஏதோம் வீட்டுல ஏற்றுக்கொண்டது போல நம்முடைய வீடுகளிலே ஏற்றுக்கொள்வதற்கு எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் இடம் கொடுக்க மாட்டோம். ஏன்னா தாவீதே அதனாலதான் அவரு அங்க கொண்டு போகலை. ஏன்னா பைபிள்ல அதுக்கு முன்னாடி வசனங்களை பார்க்கும்போது இந்த உடன்படிக்கை பெட்டிய தன்னுடைய நகரத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி தாவீது ஆசைப்படுகிறார். அதுல பார்த்தீங்கன்னா அதுல 13ஆம் அதிகாரத்துல 1 நாளாகமம் 13ஆம் அதிகாரத்துல 3ஆம் வசனத்துல வாசிக்கும் போது, நமது தேவனுடைய பெட்டியை திரும்ப நம்மிடத்திற்கு கொண்டு வருவோமாக அப்படின்னு சொல்லி அவங்க தாவீது ஒரு ஆலோசனை பண்ணி கொண்டு வருவதற்காக பார்க்குறான். எல்லாருடைய கண்களுக்கும் அது செம்மையா தெரியுது.
அப்படி கொண்டு வரும் பொழுது அதை எப்படி கொண்டு வரணுமோ அந்த முறைப்படி அவங்க கொண்டு வராம மாட்டு வண்டியில வச்சு அவங்க கொண்டு வர்றாங்க. வரும் பொழுது வேதம் சொல்லுகிறது, அவர்கள் கிதியோனின் களம் மட்டும் வந்தபோது மாடுகள் இடறினபடியினால் ஊசா பெட்டியை பிடிக்க தன் கையை நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் ஊசாவின் மேல் கோபம் உண்டவராகி அவன் தன் கையை பெட்டி அண்டைக்கு நீட்டினதன் நிமித்தம் அவனை அடித்தார். அங்கே அவன் தேவ சமூகத்தில் செத்தான் என்று போடப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த உடன்படிக்கை பெட்டி ஓபேத்தியமுடைய வீட்டுக்கு வரும்போது எந்த சூழ்நிலையில வருது அப்படின்னா, நகரத்திற்கு, தன்னுடைய தேவனுடைய நகரத்துக்கு இந்த பெட்டியை கொண்டு வரணும்னு ராஜா ஆசைப்படுறாரு, கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. வரும்பொழுது முறைப்படி அதை கொண்டு வராததுனால தேவ கோபம் வெளிப்படுகிறது. அது ஊசா அந்த பெட்டி சரி கீழே விழுந்துடக்கூடாதே அப்படின்னு நினைச்சு அதை தொட போறாரு. தேவ கோபம் வெளிப்பட்டு அங்கே ஊசா செத்து போயிடுறாரு. இந்த சூழ்நிலையில இதை பார்த்துட்டு இருந்த தாவீது, ஐயா இது உள்ள வர வேண்டாம்ப்பா, அதை அங்கேயே வெளியே வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உடன்படிக்கை பெட்டியை ஓபேத்ஏதோம் வீட்டுக்கு கொண்டு போகும்போது ஊசா ஊழியம் செய்யக்கூடிய ஊசா அதை தொட போறாரு, அதை ஆடி கீழே விழுந்துடக்கூடாதே பெட்டி அப்படின்ற நல்ல நோக்கத்தோட அதை தொட போற நேரத்துல கர்த்தருடைய கோபம் வெளிப்படுகிறது. அது ஆண்டவருக்கு பிடிக்கல, அங்கே மரித்து போனதை பார்க்கிறோம். ஆனால் அந்த சூழ்நிலையில்தான் தன் வீட்டில ஓபேத் ஏதோம் இந்த பெட்டியை தான் வீட்டுக்குள்ள வச்சுக்க ஏத்துக்கிட்டார். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அந்த பெட்டி இருக்கும்போது ஊழியம் செய்கிற பணியாற்றக்கூடிய ஒரு மனிதன் அங்கே மரித்து போகிறார். ராஜா கொண்டு வர விரும்பின ராஜா பயப்படுறாரு. ஆனால் இவர் அதை ஏற்றுக்கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ ஒரு சூழ்நிலையே சரியில்லை, அந்த சூழ்நிலையில தேவனுடைய பெட்டியை தன்பால் ஏற்றுக்கொண்ட ஓபேத் ஏதோம். ரெண்டாவது பாருங்க, இந்த ஓபேத் ஏதோம் அப்ப தான் வீட்டுக்குள்ள எவ்வளவு பயபக்தியோட இருந்திருப்பார். ஏன்னு சொன்னா, இந்த உடன்படிக்கை பெட்டி நம்ம வீட்டுக்குள்ள தானே இருக்குது அப்படின்னு என்ன பண்ண முடியாது, ரொம்ப எளிதாக போயிட்டு வந்துட்டு அவங்க இஷ்டத்துக்கு இருக்க முடியாது. ஊசா அது பெட்டி கீழே விழுந்துடக்கூடாதே அப்படின்றதுக்காக கை நீட்டினதுக்கே விபரீதமா இருந்தது. ஆனால் இப்பொழுது இந்த உடன்படிக்கை பெட்டி, தேவ மகிமை தங்கி இருக்கிற பெட்டி தான் வீட்டுக்குள்ள கொண்டு வந்தாச்சு. அப்ப இந்த 3 மாத காலங்களும் ஓபேத் ஏதோமுடைய நடவடிக்கைகளிலே நிறைய மாற்றம். ஏன்னு சொன்னா, அந்த மகிமை நிறைந்த பெட்டிய, அந்த மகிமை நிறைந்த தேவனுடைய உடன்படிக்கை பெட்டிய அவர் மிகவும் கவனமாய் அவர் அங்க பார்த்து கொண்டிருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும்.
அந்த உடன்படிக்கை பெட்டிக்கிட்ட அவ்வளோ சீக்கிரம் யாரும் போக முடியாது. அதை அவர் மிக பத்திரமா பார்க்கிறாரு, தன்னையும் காத்து கொள்ளுகிறார். அதுல உண்மைத்தன்மை அதுதான். அந்த வீட்டுக்குள்ளேயே பெரிய மாற்றம், ஒரு பயம், கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க எல்லாரும். ஏன்னா உடன்படிக்கை பெட்டி இருக்கிறது. உடன்படிக்கை பெட்டி இருக்கும்போது இப்பதான் ஒரு சம்பவம் நடந்துச்சு, அப்ப இந்த பெட்டி இங்க இருக்குது, அப்ப நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு பயபக்தியோடு அந்த குடும்பத்தினுடைய ஆக்டிவிட்டிஸ்ல பெரிய மாற்றம். அவர்களுக்கு தேவனுக்கு பயப்படுகிற பயம் அங்க உள்ள உண்டாயிருக்கணும். அதாவது என்னன்னா, இதெல்லாம் இது எழுதியிருக்கா அப்படின்னு நீங்க என்கிட்ட கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த ஒரு சம்பவம் இப்படி நடந்ததுக்கு அப்புறம் உடன்படிக்கை பெட்டியை அவ்வளவு சீக்கிரம் யாராவது ஏற்றுக்கொள்வாங்களா தன்னுடைய வீட்டுல? ஆனால் ஓபேத்ஏதோம் ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் இப்படி ஒன்று நடக்கக்கூடாது என்பதற்காக எப்படியெல்லாம் முறைமைப்படி செய்யணுமோ, என்னென்ன செய்யணுமோ அதையெல்லாம் அவர் கரெக்டா வீட்டுல செஞ்சுட்டு இருந்திருப்பார். ஆகவே கர்த்தர் அந்த ஓபேத் ஏதோமுடைய வீட்டை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். இன்றைக்கும் கூட ஆண்டவர் நம்ம வீட்டுக்குள்ள வாசம் பண்ண விரும்புகிறார். சகேயுனுடைய வீட்டிற்குள் வந்த இயேசு கிறிஸ்து புது உடன்படிக்கைக்குரிய பாத்திரமாக வந்த இயேசு கிறிஸ்து, அவரை கொண்டுதான் நமக்கு ரட்சிப்பு. அவர் வந்தபோது சகேயுனுடைய வீட்டிலே இருந்த அருவருக்கிறவைகள் எல்லாம் வெளியே போனது, அந்த வீட்டுக்குள் ரட்சிப்பு வந்தது. இன்றைக்கும் கூட நமக்குள்ளும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்கும்னு சொன்னா கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும்போது நம்மை ஆசீர்வதிப்பார். நம்ம ஓபேத்ஏதோம் வீட்டுல உடன்படிக்கை பெட்டி இருந்ததுனால ஆசீர்வாதம் அப்படின்னு சொன்னா, அந்த உடன்படிக்கை பெட்டி இருக்கும்போது அந்த வீட்டுக்குள்ள எவ்வளவு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு, பரிசுத்தத்தோடு, நடுக்கத்தோடு கர்த்தரை அவங்க தொழுது கொண்டு இருந்திருப்பாங்க. பெரிய பாக்கியம்தான். ஆனா அந்த பாக்கியத்தை எப்படி அவர்கள் தக்க வைத்துக் கொண்டார்கள்? இன்றைக்கும் கூட நாமும் கூட ஆண்டவர் கொடுத்த ரட்சிப்பை அலட்சியமா எண்ணாமல் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை அறிந்து கொள்ள செய்தாரே, அவர் மூலமாக நமக்கு கொடுத்த பாவ மன்னிப்பு நிச்சயத்தை, அவர் கொடுத்த ரட்சிப்பை, அவர் கொடுத்த பரிசுத்தத்தை, அவர் கொடுத்த பரிசுத்தாவியின் நிறைவை, அவர் கொடுத்த கிருபைகளை, வரங்களை நாம் ரொம்ப அலட்சியமா நினைச்சிடக்கூடாது.
நடுக்கத்தோடு தேவ சமூகத்திலே நாம் களி கூறுகிறவர்களாக, தேவனிடத்துல அன்பு கூறுகிறவர்களாக, பயத்தோடும் பக்தியோடும் கூட தேவ சமூகத்துல இருக்கிறவர்களாக, அவர் நம்ம கிட்ட வந்துட்டாரே அப்படின்னு நம்ம அவரை அலட்சியப்படுத்தாம நாம் ஜாக்கிரதையா இருப்போமானால் நம்முடைய வீட்டையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார், உங்களையும் ஆசீர்வதிப்பார், உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஓபேத் ஏதோமனுடைய வீட்டில் உடன்படிக்கை பெட்டி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. உடன்படிக்கை பெட்டி வீட்டுக்குள்ளே இருக்கும்போது உள்ள எப்படி இருக்கணுமோ அந்த நிலையிலே அவர்கள் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு, அவர்கள் நடுக்கத்தோடு அவர்கள் அந்த வீட்டில் அந்த 3 மாத காலங்களும் அவர்கள் வாழ்ந்தார்கள். ஏன்னு சொன்னா உடன்படிக்கை பெட்டி இருக்குது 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 அப்படின்ற ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அப்ப கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அந்த பயபக்தியோடு கூட நாம் ஆண்டவரை நாம் தொழுது கொள்வோம் என்று சொன்னால் அந்த உடன்படிக்கை பெட்டி நம்ம கூட இருக்கிறார், நம்ம கூடவே இருக்கிறாரு. அவர் இருக்கிறதுனால அவருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு எப்பொழுதும் இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பது உறுதி. ஆகவேதான் சங்கீதக்காரன் இதெல்லாம் ரொம்ப அழகா எழுதுறார். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளிலே நடக்கிற மனுஷன் எவனோ அவன் பாக்கியவான், அவன் சந்ததி பலத்திற்கும் அவன் வீட்டில் ஆஸ்தி ஐஸ்வர்யம் உண்டாயிருக்கும். கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிற மனுஷன் பாக்கியவான். சங்கீதம் 128 இதை சொல்றார். நீங்க எதுல பாருங்க, எல்லா இடங்களிலும் அவர் சொல்ற அந்த முதல்ல அந்த வசனத்தை ஆரம்பிக்கிற போது கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். அப்போ தேவனுக்கு பயப்படுகிற பயம், அன்றைய வசனம் சொல்றது, கர்த்தருக்கு பயப்படுது இன்னதென்று நான் உங்களுக்கு போதிப்பேன் அப்படின்னு. இயேசு கிறிஸ்துவின் மேல கர்த்தருக்கு பயப்படுகிற பயப்படுதலின் ஆவியானவர் அவர் மேல தங்கியிருந்தார்னு போட்டிருக்கு. அப்ப இன்றைக்கும் கூட ஓபேத் ஏதோமுடைய வீட்டிலே 3 மாதம் கர்த்தருடைய பெட்டி, தேவனுடைய பெட்டி இருக்கும்போது அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்த கர்த்தர் நம்மையும் நம்முடைய வீட்டையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆனால் அந்த உடன்படிக்கை பெட்டி நம்முடைய வீட்டிலே இருக்கிறது. அது இருக்கும் பொழுது நாம் எவ்வளவு பயபக்தியோடு பரிசுத்தத்தோடு தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்து செயல்படுகிறோமோ அதற்கேற்றவாறு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை பெருகச் செய்வார், உங்களையும் ஆசீர்வதித்து கனப்படுத்துவார். அப்படி.